ஆப்பிரிக்காவின் மிக நீளமான நதி. சரியான விடை நைல் நதி. எந்த நதி அமெரிக்காவிற்கும் மெக்சிகோவிற்கும் இடையிலான எல்லையின் குறிப்பிடத்தக்க பகுதியாக அமைகிறது? சரியான விடை ரியோ கிராண்டே. காங்கோ நதி உலகின் இரண்டாவது பெரிய நதி எந்த அளவீட்டின்படி? சரியான விடை நீர் வெளியேற்ற அளவு. பாகிஸ்தானின் வாழ்வாதாரம் என்று அழைக்கப்படும் நதி எது? சரியான விடை சிந்து நதி. முர்ரே-டார்லிங் நதி அமைப்பு எந்த கண்டத்தின் மிக நீளமானது? சரியான விடை ஆஸ்திரேலியா. எந்த நதி கிராண்ட் கேன்யான் வழியாக பாய்கிறது? சரியான விடை கொலராடோ நதி. வோல்கா நதி எந்த கண்டத்தின் மிக நீளமான நதி? சரியான விடை ஐரோப்பா.
மெகாங் நதி உலகின் எந்த பகுதியின் முக்கிய நதி?
சரியான விடை தென்கிழக்கு ஆசியா. இந்தியாவின் மிக நீளமான நதி எது? சரியான விடை கங்கை நதி. அமேசான் நதி எந்த பெருங்கடலில் கலக்கிறது?
சரியான விடை அட்லாண்டிக் பெருங்கடல்.